உங்க லொகேஷனை வெளியே வர சொல்லுங்க. நீங்க என் கூட சண்டை போட முடியாதுங்க. அனுப்பிச்சு விடுறேன்னு சொல்லிட்டு நீங்க ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கீங்க. என் லைஃப் போயிட்டு இருக்கேன். என் பொண்ணு.
ஸோ எனக்கு தயவு செஞ்சு இந்த kayal serial எனக்கு வேண்டாங்க, எங்க குடும்பத்துக்கு விட்டுருங்க. நாங்க எப்படியோ பொழைச்சு போறோம். இந்த கயல் சீரியல்னால என் வாழ்க்கையே போச்சுங்க.
சன் டிவியில் கடந்த நாலு வருஷத்துக்கும் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க serial தான் kayal. இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர் மற்றும் நடிகைகளுக்கு அப்படின்னு தனிப்பட்ட ரசிகர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல மூர்த்தி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர ஆக்டர் ஐயப்பனுக்கும் எக்கச்சக்க ரசிகர்கள் இருக்காங்க. ஏன்னா இவர் தான் கயலோட அண்ணனா ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல கயல் சீரியல்ல ஆரம்பத்துல கயலோட அண்ணன் பொறுப்பு இல்லாம குடிச்சிட்டு இருப்பாரு. இப்போ தன்னோட சிஸ்டர்ஸ்க்காக தன்னோட குணத்தை மாத்திக்கிட்டு பொறுப்பா இருக்காரு. சீரியல்ல இப்படி போயிட்டு இருந்தாலும் நிஜ லைஃப்ல அவங்களோட ஒய்ஃப் வந்து இந்த சீரியலால எங்க குடும்பம் நாசமா போயிடுச்சு, என் வாழ்க்கையே வீணாயிடுச்சு அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலா கண்ணீரோட சில விஷயங்களை பேசியிருக்காங்க.
இது ரெண்டு மாசமா நான் கேட்டு இருக்கிறதுனால குழந்தை இங்க வந்து அட்லீஸ்ட் ஸ்கூல் சேர்த்துங்கன்னு சொன்னதுனால அவர் வீட்டுக்கே வராம எஸ்கேப் ஆயிட்டு இருக்காருங்க, அப்ஸ்காண்ட் ஆயிடுறாருங்க. அவர் இங்கதான் வந்து குடிக்க முடியும், இங்க வந்தாலுமே யாரும் கேக்குறது இல்ல.
நேற்று சென்னையில வளசரவாக்கம் பக்கம் கயல் சீரியலோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப ஆக்டர் ஐயப்பனோட மனைவி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீசார் அங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்திச்ச ஐயப்பனோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கயல் சீரியல்ல அவரு மூர்த்தியா நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி கனா காணும் உட்பட பல சீரியலை நடிச்சிட்டு இருக்காரு. அப்பெல்லாம் எங்க லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததே இல்லை. இந்த கயல் சீரியலை நடிச்சதுக்கு அப்புறமா மூணு வருஷமா அவர் சரியா வீட்டுக்கு வரதே கிடையாது. வீட்டுக்கு காசும் தரதில்ல, குழந்தைய சரியா கவனிச்சுக்கிறதும் கிடையாது. நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருக்கேன். கடந்த ரெண்டு மாசமா அவர் சுத்தமா வீட்டுக்கு வரதே இல்லை. அதனாலதான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தேன். ஒரு நியாயம் கேட்கலான்னு வந்தேன். என்னை யாரும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. என் புருஷன் கூட என்னை பேச விடாம தடுக்கிறாங்க. நான் கையெடுத்து கும்பிட்றேன், இந்த கயல் சீரியலே வேண்டாம். என் புருஷனை இந்த சீரியல்ல இருந்து எடுத்துருங்க. இந்த சீரியலால என் வாழ்க்கையே நாசமா போயிடுச்சு. என் புருஷன் இந்த சீரியலை விட்டு வெளியே வந்தா நாங்க என்ன வேலை செஞ்சாலும் பொழைச்சுக்குவோம். இப்போ என்னால வீட்டு வாடகை கூட கட்ட முடியல. இப்ப நான் மதுரவாயல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கேன். நான் விவாகரத்து செஞ்சுட்டு போறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. என் புருஷன் எனக்கு வேணும், என் குழந்தைக்கு அவர் அப்பாவா இருந்தா போதும் அப்படின்னு ஐயப்பனோட மனைவி கண்ணீரோட இத பிரஸ் மீட் முன்னாடி பேசியிருக்காங்க. மேலும் தன்னோட கணவர் போதையில இருக்கும்போது இருந்த வீடியோ ஆதாரத்தையும் மீடியா கிட்ட கொடுத்திருக்காங்க.
இப்போ ஒரு நியாயம் கேட்கலான்னு வந்தா என்ன உள்ளே விட மாட்டேங்கிறாரு. என் புருஷன்கிட்டயும் யாருமே பேச விட மாட்டேங்கிறாங்க, கேட்டை இழுத்து மூடுறாங்க. அது ஒரு நியாயமாவே இல்ல, கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் என்ன மன உளைச்சல் என்னையும் பண்றாரு, என் குழந்தைக்கும் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. வீட்டுக்கு வந்தாருன்னா ரொம்ப குடிச்சிட்டு தான் வருவாரு, ட்ரக் அபியூஸ் பண்ணிட்டு தான் வருவாருங்க. ஆனா என்னை வந்து எதுவுமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க. என் குழந்தைக்கும் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க, வீட்டுல வந்து எல்லா பொருளையும் உடைக்கிறாருங்க.